டாலர் மைன் உலக அளவில் இயங்கும் கிரிப்டோ கிரவுடு பண்டிங் நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தின் புரோகிராமில் 20 டாலரில் இணைந்து லட்சக்கணக்கான டாலர்கள் சம்பாதிக்க வேண்டுமா? இது ஒரு ஜீரோ லாஸ் ப்ரோகிராம். உங்களுடைய முதலீடு நஷ்டமடையாது. டாலர் மைன் ஒரு கிரிப்டோ டிரேடிங் ப்ரோகிராம் நிறுவனமாகும். மேலும் 2025 டிசம்பருக்குள் 1 லட்சம் நபர்கள் கொண்ட கிரிப்டோ கம்யூனிட்டியை உருவாக்கவும் 2026 ஜனவரியில் சொந்த கிரிப்டோ காயின் அறிமுகம் செய்யவும் திட்டமிட்டு இருக்கிறது. மேலும் 2027 ஜனவரியில் உலகின் நம்பர் 1 எக்ஸ்சேஞ்ச் நிறுவனமான பைனான்சில் தன்னுடைய வர்த்தகத்தை தொடங்கவும் திட்டமிட்டு இருக்கிறது. நீங்கள் இந்த புரோகிராமில் இணைவதற்காக கொடுக்கும் 20 டாலர்களில் கிரவுடு பண்டிங்காக 8 டாலரும் டைரக்ட் ரெபரல் போனசுக்காக 2 டாலரும் வொர்க்கிங் புரோகிராமான ஆக்டிவ் சைக்கிள் வருமானத்திற்காக 4 டாலரும் நான் வொர்க்கிங் புரோகிராமான பேசிவ் சைக்கிள் வருமானத்திற்காக 4 டாலர்களும் லெவல் போனசுக்காக 2 டாலரும் ஒதுக்கப்படுகிறது. டாலர் மைன் நிறுவனம் 7 விதமான வருமானங்களை கொடுக்கிறது. முதலாவதாக டைரக்ட் ரெஃபரல் வருமானம் என்பது டாலர் மைன் புரோகிராமில் நீங்கள் ஒருவரை டைரக்டாக அறிமுகம் செய்தால் 2 டாலர்கள் வருமானமாக கிடைக்கும். இரண்டாவதாக காயின் பேக் வருமானம் என்பது கிரவுடு பண்டுக்காக எடுத்து வைக்கப்பட்ட 8 டாலர்கள் மூலமாக கிரிப்டோ வர்த்தகம் செய்து வாரந்தோறும் 2% வீதம் 0.4 டாலர்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் 20 டாலர்கள் 40 டாலர்களாகும் வரை காயின்பேக் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஆக்டிவ் சைக்கிள், பேசிவ் சைக்கிள் என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு சைக்கிள் என்பது உங்களின் கீழ் ஏ மற்றும் பியும் அவர்கள் இருவரின் கீழ் சி, டி, இ, எப் என்ற நால்வரும் கொண்டதாகும். இதில் முதல் இருவர் முதல் லெவலாகவும் அடுத்து உள்ள 4 நபர்களை இரண்டாம் லெவலாகவும் சிஸ்டம் எடுத்துக் கொள்ளும். இதற்காக ஒதுக்கப்பட்ட 4 டாலர்களில் முதல் லெவலுக்கு 2 டாலர்களும் இரண்டாம் லெவலுக்கு 2 டாலர்களும் சிஸ்டம் பிரித்துக் கொள்ளும். மேலும் முதல் லெவலில் உள்ள ஏபி இருவரிடம் இருந்து மட்டுமே போனஸ் கிடைக்கும். இரண்டாம் லெவலில் உள்ள சி, டி, இ, எப் ஆகிய நால்வரும் உங்களின் அடுத்த சைக்கிள் அப்கிரேடுக்காக சிஸ்டம் பயன்படுத்திக் கொள்ளும். சரி, இப்போது ஆக்டிவ் சைக்கிள் வருமானம் எப்படி வருகிறது என்று பார்ப்போம். இது ஒரு டீம் ஆட்டோ பில்லிங் முறையாகும். அதாவது ஒருவர் தனக்கு கீழ் ஏபி என்ற இருவரை மட்டுமே கொடுக்க முடியும். அதற்கு மேல் எத்தனை டைரக்ட் ரெபரல் கொடுத்தாலும் அணியில் எங்கே இடம் இருக்கிறதோ அங்கே சென்று பிளேஸ்மெண்ட் ஆகிவிடும். இதன் மூலம் வேலை செய்யாதவர்களுக்கு கூட வேலை செய்யும் தலைவர்களின் மூலம் அணி கிடைத்து ஒர்க்கிங் போனஸான ஆக்டிவ் சைக்கிள் வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
உங்களின் முதல் ஆக்டிவ் சைக்கிளின் முதல் லெவலில் இருக்கும் ஏ மற்றும் பி இருவரிடம் தலா 2 டாலர்கள் இருக்கிறது அல்லவா? அதில் இருந்து தலா 1 டாலர்கள் வீதம் 2 டாலர்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களின் ஆக்டிவ் சைக்கிள் வருமானமாகும். மேலும் உங்களின் இரண்டாம் லெவலில் உள்ள 4 நபர்களிடம் உள்ள 8 டாலர்களை இரண்டாம் சைக்கிள் அப்கிரேடுக்காக எடுத்துக்கொண்டு சிஸ்டம் உங்களை இரண்டாம் ஆக்டிவ் சைக்கிளுக்கு அப்கிரேடு செய்துவிடும். நீங்கள் இரண்டாம் சைக்கிளுக்கு வந்ததைப் போல ஏ மற்றும் பி இருவரும் வருவார்கள் அல்லவா? அவர்களிடம் இருக்கும் 8 டாலர்களை முதல் லெவலுக்கு 4 டாலர்களும் இரண்டாம் லெவலுக்கு 4 டாலர்களும் சிஸ்டம் பிரித்துக் கொள்ளும். முதல் லெவலில் உள்ள ஏ, பி இருவரிடமிருந்தும் தலா 2 டாலர்கள் வீதம் 4 டாலர்கள் இரண்டாம் சைக்கிள் வருமானமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இரண்டாம் லெவலில் உள்ள 4 நபர்களிடமும் இருக்கும் 4 டாலர்கள் வீதம் 16 டாலர்களை எடுத்துக்கொண்டு சிஸ்டம் உங்களை மூன்றாம் சைக்கிளுக்கு அப்கிரேடு செய்யும். இப்படியாக முதல் சைக்கிளில் 2 டாலர்கள், இரண்டாம் சைக்கிளில் 4 டாலர்கள், மூன்றாம் சைக்கிளில் 8 டாலர்கள் என 15 சைக்கிளில் 65,534 டாலர்கள் உங்களுக்கு ஆக்டிவ் சைக்கிள் வருமானமாக கிடைக்கும். அடுத்ததாக ஸ்பான்சர் ராயல்டி வருமானம் பற்றி பார்க்கலாம். இது உங்களுடைய ஆக்டிவ் சைக்கிளில் இருந்து மட்டுமே கிடைக்கும். அதாவது படத்தை பாருங்கள். உங்களோட முதல் ஆக்டிவ் சைக்கிளில் இருக்கும் ஏ மற்றும் பி இருவரிடம் இருந்தும் உங்களுக்கு முதல் ஆக்டிவ் சைக்கிள் வருமானமாக தலா 1 டாலர் வீதம் 2 டாலர்கள் கிடைத்தது அல்லவா? மீதமுள்ள 2 டாலர்கள் எங்கே போனது தெரியுமா? உங்களை டாலர் மைன் நிறுவனத்திற்கு அறிமுகம் செய்த ஸ்பான்சருக்கும் தலா 1 டாலர் வீதம் 2 டாலர்கள் முதல் சைக்கிளில் கிடைக்கும். இதேபோல இரண்டாம் ஆக்டிவ் சைக்கிளில் உங்களுக்கு 4 டாலர்கள் கிடைத்தால் உங்கள் ஸ்பான்சருக்கும் 4 டாலர்கள் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு ஆக்டிவ் சைக்கிளிலும் உங்களுக்கு எவ்வளவு டாலர்கள் கிடைக்கிறதோ அதே அளவு டாலர்கள் உங்கள் ஸ்பான்சருக்கும் கிடைக்கும். உதாரணத்திற்கு நீங்கள் 10 டைரக்ட் ரெபரல்கள் கொடுத்து அவர்கள் அனைவருக்கும் 1000 டாலர்கள் ஆக்டிவ் சைக்கிள் வருமானம் கிடைத்து இருந்தால் உங்களுக்கு அவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் 1000 டாலர்கள் வீதம் 10,000 டாலர்கள் ஸ்பான்சர் ராயல்டி வருமானமாக கிடைக்கும். ஆகவே சீனியர் ஜூனியர் என்பதை விட அதிக டைரக்ட் ரெபரல் கொடுப்பவர்களுக்கு அதிக டாலர்கள் கிடைக்கும். இந்த வருமானம் அளவில்லாத வருமானமாகும். ஆகவே அதிக டைரக்ட் ரெபரல் கொடுங்கள். மேலும் இந்த போனஸ் உங்கள் டைரக்ட் ரெபரல்கள் உங்கள் அணியில் யார் கீழே பிளேஸ்மெண்ட் ஆகி இருந்தாலும் அவர்கள் சம்பாதிக்கும் ஆக்டிவ் போனஸின் அதே அளவு உங்களுக்கு ஸ்பான்சர் ராயல்டியாக கிடைக்கும்.
அடுத்ததாக பேசிவ் சைக்கிள் போனஸ் என்பது நான் வொர்க்கிங் பிளான் ஆகும். இதில் நீங்கள் இணைந்தவுடன் குளோபல் ஆட்டோ பில்லிங் முறையில் உங்கள் ஐடி சென்றுவிடும். இப்படி நிறுவனத்தில் வரும் மொத்த ஐடிக்களில் உங்களின் கீழ் வரும் ஏபி இருவரும் உங்களின் முதல் நிலை ஆகும். அவர்களுக்கு கீழ் வரும் CDEF ஆகிய நால்வரும் இரண்டாம் நிலை ஆகும். இதுவும் ஆக்டிவ் சைக்கிளைப் போலவே செயல்படும். இந்த பேசிவ் சைக்கிளிலும் ஆக்டிவ் சைக்கிளைப் போல முதல் சைக்கிள் முதல் லெவலில் 2 டாலர்களும், இரண்டாவது சைக்கிளில் 4 டாலர்களும் என 15 சைக்கிளில் நான் ஒர்க்கிங் வருமானமாக 65,534 டாலர்கள் கிடைக்கும். பேசிவ் சைக்கிளில் அப்கிரேடும் ஆக்டிவ் சைக்கிளைப் போலவே நடைபெறும். ஆக்டிவ் சைக்கிள், பேசிவ் சைக்கிள் இரண்டிலும் முதல் லெவலில் உள்ள ஏ, பி இருவரிடமிருந்து மட்டுமே சைக்கிள் போனஸ் கிடைக்கும். அவர்களின் கீழ் உள்ள 4 நபர்கள் உங்களின் அப்கிரேடுக்கு மட்டுமே உதவுவார்கள். இப்ப ஜீரோ ராயல்டி பற்றி பார்க்கலாம். ஆக்டிவ் சைக்கிள் லொர்க்கிங் பிளானில் என்னமான் நீங்கள் எவ்வளோ போனஸ் வாங்குனீங்களோ அவ்வளோ போனஸ் உங்களின் ஸ்பான்சர் வாங்கினாரல்ல, அந்த போனஸானது பேசிவ் சைக்கிள் நான் ஒர்க்கிங் பிளானில் ஜீரோ ராயல்டிக்கு சிஸ்டம் ஒதுக்குகிறது. அதாவது நீங்கள் முதல் பேசிவ் சைக்கிளில் 2 டாலர்கள் வாங்கும்போது ஜீரோ ராயல்டிக்கு 2 டாலர்கள் ஒதுக்கப்படுகிறது. இதைப்போல இரண்டாவது சைக்கிளில் 4 டாலர்கள், மூன்றாவது சைக்கிளில் 8 டாலர்கள் என 15 சைக்கிளில் 65,534 டாலர்கள் ஒதுக்கப்படுகிறது. இப்படியாக யாரெல்லாம் பேசிவ் சைக்கிள் வருமானம் பெறுகிறார்களோ அதே அளவு டாலர்கள் ஜீரோ ராயல்டிக்கு ஒதுக்கப்படும். ஒதுக்கப்பட்ட இந்த டாலர்கள் டைரக்ட் ரெபரல் கொடுக்காதவர்களுக்கு தினமும் பிரித்து கொடுக்கப்படும். இறுதியாக லெவல் போனஸ் உங்களின் 10 லெவலுக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொரு லெவலுக்கும் 0.2 டாலர்கள் ஒதுக்கப்படுகிறது. நீங்களும் உங்கள் அணியினரும் ஒரு மாதத்தில் 3 நபர்களை அறிமுகம் செய்வதாக எடுத்துக்கொண்டால் 10 மாதத்தில் உங்கள் லெவல் போனஸ் மட்டும் 17,000 டாலர்கள் இருக்கும். இப்படியாக நான் ஒர்க்கிங் பிளானில் 65,534 டாலர்கள் ஸ்பான்சர் ராயல்டியாக உங்கள் டைரக்ட் ரெஃபரல் ஒவ்வொருவரிடம் இருந்தும் அளவற்ற டாலர்கள் என டாலர் மழை கொட்டும். டாலர் மைன் புரோகிராமில் உங்கள் ஐடியில் அனைத்து வருமானமும் சேர்ந்து 40 டாலர்கள் சேர்ந்துவிட்டால் வாரந்தோறும் வரும் காயின்பேக் வருமானம் நின்றுவிடும். இரண்டாவதாக 40 டாலர்கள் வரை ரெஃபரல் எதுவும் கொடுக்காமல் விட்ரால் எடுத்துக்கொள்ளலாம். 40 டாலர்களுக்கு மேல் வரும் டாலர்களை விட்ரால் எடுக்க 2 ரெபரல் கட்டாயம் கொடுக்க வேண்டும். அதுவரை உங்களுக்கு வரும் பேசிவ் சைக்கிள் மற்றும் ஜீரோ பூல் ராயல்டி டாலர்கள் பெண்டிங்கில் இருக்கும். ரெபரல் கொடுத்தவுடன் அதனை விட்ரால் எடுத்துக்கொள்ளலாம்.
15 நாட்களுக்குள் 2 ரெபரல்கள் கொடுக்காவிட்டால் உங்கள் ஐடி பிளாக் ஆகிவிடும். உங்களின் ஐடியில் 3 முதல் 10 டாலர்கள் வரை 20% என் 10 டாலர்களுக்கு மேல் 10% பிடித்தத்தோடு விட்ரால் எடுக்கலாம். காலை 10 மணி முதல் மதியம் 1 மணிக்குள் விட்ரால் கொடுக்க வேண்டும். அன்று இரவுக்குள் உங்கள் வேலட்டுக்கு டாலர்கள் வந்துவிடும். முக்கியமாக ஒரு மொபைல் எண்ணுக்கு ஒரு ஐடி மட்டுமே பதியலாம். தவறான மொபைல் எண் கொடுத்து இருப்பது தெரிய வந்தால் உங்கள் ஐடி பிளாக் ஆகிவிடும். மேலும் ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய சரியான மெயில் ஐடியை கொடுங்கள். நண்பர்களே, 20 டாலரில் ரெபரல் கொடுக்காமல் 40 டாலர்கள் சம்பாதிக்கும் வாய்ப்பு. ஒருவேளை நண்பர்களை அறிமுகம் செய்தால் லட்சக்கணக்கான டாலர்கள் சம்பாதிக்கும் வாய்ப்பு உங்கள் முன்னால் இருக்கிறது. எத்தனை காலம்தான் வாழ்க்கை இப்படியே போவது? இறைவன் நம் வாழ்க்கையை மாற்ற வாய்ப்புகளாக அவதாரம் எடுப்பான். சிறிய தொகை, சிறிய முயற்சி, பெரிய வெற்றி. ஒருவேளை இந்த வாய்ப்பில் உங்கள் இறைவன் ஒளிந்து இருக்கலாம். வாருங்கள், வெற்றி பெறலாம். சிறிய தொகையான 20 டாலரில் டாலர் மைன் புரோகிராமில் இணைந்து லட்சக்கணக்கான டாலர்கள் சம்பாதிக்க வாழ்த்துக்கள். நன்றிகள் பல.